Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N S R B, TET, P G T R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வரக்கூடிய current affairs பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்த current affairs எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கும் பேசிக்கான சில current affairs உள்ள கொடுத்துருக்கேன், நீங்களுமே பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான புக்கர் பரிசை வென்றவர் யார்? எந்த நாவலுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரோஃபெட் சாங் அப்படிங்கிற நாவலுக்காக கொடுத்துருக்காங்க இந்த புக்கர் பரிசு. வென்றவர் யார்? பால் லிஞ்ச். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? இதற்கான விடை மைக்கேல் டக்ளஸ். மைக்கேல் டக்ளஸ் தான் சத்யஜித் ரே வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஃபயர்பேர்ட் என்ற நாவலுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இலக்கியத்திற்கான ஜேசிபி பரிசு பெற்றவர். இது வந்து எல்லாருக்கும் காமன், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் படிக்கிறவங்களும் தெரிஞ்சு வச்சுக்கணும். பெருமாள் முருகன். ஃபயர்பேர்ட் அப்படிங்கிற நாவலுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இலக்கியத்திற்கான ஜேசிபி பரிசு பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் முருகன். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே உத்தி சார்ந்த தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்ட இண்டர்செக்ஸ் தொடங்கப்பட்ட மாதம் June two thousand twenty three. உங்களுக்கு சிம்பிளாக கேட்கணும்னா இந்தியாவுக்கும் யாருக்கும் இடையில உத்தி சார்ந்த தொழில்நுட்ப கூட்டாண்மை ஏற்படுத்தப்பட்டதுன்னு கேட்கலாம். முதல் இண்டர்செக்ஸ் முதலீட்டாளர்கள் சந்திப்பு எங்கு நடைபெற்றது? புதுதில்லி, நியூ டெல்லியில் தான் நடந்திருக்கு ஃபஸ்ட்டு சந்திப்பு. இதெல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது தான், ஜூன் டுவெண்ட்டி த்ரீல நடந்ததுன்னு சொன்னாலே அதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழக்குகளை முடித்து வைக்கும் விகிதத்தை டேஷ் பர்சன்டேஜ் எட்டியது சென்னை உயர்நீதிமன்றம்.
நூற்றி பதினான்கு சதவிகிதம். இந்த இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நூற்றி பதினான்கு சதவீதம் வந்து எட்டியிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் பார்த்தீங்கன்னா ஒன் not nine percentage தான் எட்டியிருக்கும். நானோ உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடுகள் போன்ற விவசாய நோக்கங்களுக்காக டேஷ் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இது எல்லாருக்கும் வரலாம். நான் உங்களுக்கு பயிர் பாதுகாப்புலாம் கேட்டிருக்காங்க இல்லையா? ஸோ current affairs உங்களுக்கு இப்படி தான் வந்து இணைச்சி கொடுக்கலாம். ட்ரோன்கள் ட்ரோன்கள் வழங்கும் திட்டத்தை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இந்தியாவின் முதல் நிகர பூஜ்ய வணிக பூங்கா எங்கு தொடங்கப்பட்டது? இது எல்லாருக்குமே வரும், ஈஸியான கொஸ்டின் தான். இந்தியாவின் முதல் நிகர பூஜ்ய வணிக பூங்கா எங்கு தொடங்கப்பட்டது? சென்னையில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. யுனெஸ்கோவின் தலைமையகம் எங்கு உள்ளது? இது காமன் கொஸ்டின் தான். பிரான்ஸ். யுனெஸ்கோவின் தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் இருக்குது. ஜெனிவா கூட அடிக்கடி கேட்குறாங்க, அது வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அது ஞாபகம் வச்சுக்காங்க. டேஷில் உள்ள கோழிக்கோடு மற்றும் டேஷில் உள்ள குவாலியர் ஆகியவை யுனெஸ்கோவின் படைப்பு நகரங்களின் பட்டியலில் சமீபத்தில் சேர்க்கப்பட்டுள்ளன. நான் உங்களுக்கு பிளேஸ் கொடுத்துட்டேன், கோழிக்கோடு, குவாலியர்னு. இந்த ரெண்டு பிளேஸ் எந்த ஸ்டேட்டில் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதுவும் நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டு நகரங்கள் ரீசெண்டாக சேர்க்கப்பட்டிருக்கு. கேரளா, மத்திய பிரதேசம். கோழிக்கோடு எங்கே இருக்குன்னா கேரளாவில், குவாலியர் எங்கே இருக்குன்னா மத்திய பிரதேசத்தில். சரிங்களா? நான் அடுத்தடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ரீசெண்டாக இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பிளேஸும் குவாலியருங்கிற பிளேஸுமே வந்து ப படைப்பு நகரங்களின் பட்டியலில் சமீபமாக சேர்க்கப்பட்டிருக்கு யுனெஸ்கோவில். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்தது தான் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச டேஷ் ஆண்டாக கொண்டாடப்பட்டது. இது வந்து ஆல்ரெடி எக்ஸாம்லேயே கேட்டாங்க. உங்களுக்கு வந்து பயிர் சம்மந்தமாக இருக்கிறதுனால நான் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன்.
சிறுதானிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சர்வதேச சிறுதானிய ஆண்டாக கொண்டாடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் கொசஸ்தலையாற்றில் ஏற்பட்ட எண்ணெய் கசிவால் மிகவும் பாதிக்கப்பட்ட பறவை spot billed pelican. Group exam படிக்கிறவங்க அது பார்த்துக்கோங்க. எந்த விளைபொருட்களை விற்பனை செய்ய பாரத் ஆர்கானிக்ஸ் என்ற வர்த்தக பெயரை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அறிமுகம் செய்தார்? பாரத் ஆர்கானிக்ஸ். ஆர்கானிக்ஸ்னு வந்திருக்கு இல்லையா, அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இயற்கை வேளாண் விளைபொருட்கள். இயற்கை வேளாண் விளைபொருட்களை விற்பனை செய்யறதுக்கு தான் பாரத் ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற வர்த்தக பெயரை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அறிமுகம் செய்தார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இந்தியாவின் முதல் சர்வதேச ஐஐடி வளாகம் எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் சர்வதேச ஐஐடி வளாகம் எங்கு தொடங்கப்பட்டது? அந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா தான்சானியா. தான்சானியா இதுவும் கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஐஐடி சர்வதேச வளாகம் தான்சானியா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பதினைந்தாம் தேதி தமிழகத்தின் மூன்றாவது அரசு பல் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை எங்கு திறந்து வைக்கப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை. ஃபஸ்ட்டு எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. கவர்மெண்ட்டு டென்டல் ஹாஸ்பிட்டல் நான் சொல்கிறேன், சென்னையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் இருக்குது. தேர்டு வந்து இங்கே தான் இருக்குது. இப்போ புதுக்கோட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நவம்பர் ஃபிஃப்டீன் அன்னைக்கு தான் இவங்க வந்து திறந்து வச்சுருக்காங்க. புதுக்கோட்டை முதலமைச்சர் அவங்க தான் திறந்து வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காப் டுவெண்ட்டி எயிட் உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? துபாய். காப் டுவெண்ட்டி எயிட் உச்சி மாநாடு நடைபெற்ற இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கன்னா துபாய். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான துரோணாச்சாரியா விருது வாழ்நாள் பிரிவுக்குரியது. இது இது யாருக்கு வழங்கப்பட்டது?
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் மூணுமே வரும். மூணு பேருக்குமே வந்து வாழ்நாள் பிரிவு துரோணாச்சாரியா விருது வழங்கியிருக்காங்க. அவங்கவுங்க கோல்ஃபு, கபடி, டேபிள் டென்னிஸ் அவங்கவுங்க விளையாடுறதுல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருமே ஞாபகம் வச்சுக்காங்க. தமிழ்நாட்டின் முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி. தமிழ்நாட்டோட முதல் பெண் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி. இந்தியாவோட தேர்ட் பெண் கிராண்ட் மாஸ்டர் வைஷாலி. அப்போ ஃபஸ்ட்டு யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவோட பெண் grand master Koneru Humpy, second Dronavalli. நான் வந்து ஆர்டராக தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கோனேரு ஹம்பி இந்தியாவுக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு பெண் கிராண்ட் மாஸ்டர் இந்தியாவுக்கு கோனேரு ஹம்பி, செகண்ட் துரோணவல்லி. இவங்க வந்து இந்தியா பொறுத்த வரைக்கும் தேர்டு. பட் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வைஷாலி ஃபஸ்ட்டு. இதில் சாந்தி சவுந்தரராஜன், இவங்க ஏஷியன் கேமில் முதல் தங்கம் வாங்கிய தமிழ் பெண். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழில் நீர்வழிப்படுவும் நாவலுக்காக எழுத்தாளர் டேஷுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாகித்ய அகாடமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரியது. நீர்வழிப்படுவும் நாவல் பேர் கொடுத்தாச்சு. அவர் பேர் என்ன, யார் வாங்கியிருக்காங்க? தேவி பாரதி. இயற்பெயர் ராஜசேகரன். நான் அதனால தான் இது ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டேன். நீங்கள் இதை வச்சு கூட கண்டுபிடிச்சிருக்கலாம் ரெண்டு நேம் கொடுத்துருக்காங்கன்னு. அவரோட இயற்பெயர் ராஜசேகரன். ஒருவேளை உங்களுக்கு ராஜசேகரன் கேட்டாலும் தெரியணும், தேவி பாரதின்னு கேட்டாலும் தெரியணும். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு இவர் பேரை ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சாகித்ய அகாடமி விருது வந்து கேட்கலாம், எல்லாருக்குமே இது வரும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு வரும், எல்லாருக்குமே வரும். வந்து காமன் கொஸ்டின். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான இந்திரா காந்தி அமைதி பரிசு பெற்றவர் அ மற்றும் ஆ டேனியல் பாரன் போயும், அலி அபு அவாத். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அமைதி பரிசு பெற்றவர். யுனெஸ்கோவின் பிரிக்ஸ் வெர்சாய்ஸ் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டேஷில் உள்ள கேம்பகவுடா விமான நிலையத்தின் இரண்டாவது முனையத்திற்கு வழங்கப்பட்டது. எந்த பிளேஸ்? விமான நிலையத்தில் ரெண்டாவது முனையத்திற்கு தான் கொடுத்துருக்காங்க. அது எந்த பிளேஸில் இருக்குது?
பெங்களூரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது பெற்றவர். மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது பெற்றவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருது கேல் ரத்னா விருதும் கேட்பாங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆ மற்றும் ரெண்டு பேருமே வாங்கியிருக்காங்க. சிராக் ஷெட்டி, சாத்விக் சாய்ராஜ் ரங்கிரெட்டி இவங்க ரெண்டு பேருக்குமே மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது கிடைச்சிருக்கு. இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஸ்பெசிஃபிக்காகவும் கேட்கலாம், இல்லை மேட்ச் மாதிரியும் கேட்கலாம். ஏன்னா தமிழ்நாடு சேர்ந்த விருது இது ஃபுல்லாகவே, அதனால் இதை கொஞ்சம் கிளியராக எல்லாருமே பார்த்துக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தலாம். லாஸ்ட் ஒன் தான் இதுக்கான ஆன்சர். டாக்டர் அம்பேத்கர் விருது. அம்பேத்கர் விருது பெ சண்முகம். தந்தை பெரியார் விருது. தந்தை பெரியார் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னா சுப வீரபாண்டியன் இவர் கொடுத்துருக்காங்க. காமராஜர் விருது பலராமன். திருவிக்கா விருது எஸ் ஜெயசீலா ஸ்டீஃபன் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டாக்டர் அம்பேத்கர் விருது பெ சண்முகம், தந்தை பெரியார் விருது சுபவீரபாண்டியன், காமராஜர் விருது பலராமன், திருவிக்கா விருது எஸ் ஜெயசீலா ஸ்டீஃபன். இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க எல்லாரும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாரணாசி மற்றும் டேஷ் இடையே காசி தமிழ் சங்கமம் விரைவு ரயில் சேவை தொடங்கப்பட்டது. கன்னியாகுமரி. வாரணாசி மற்றும் கன்னியாகுமரி இடையே காசி தமிழ் சங்கம் விரைவு ரயில் சேவை தொடங்கப்பட்டது. சிஐஎஸ்எஃப்பின் முதல் பெண் தலைவர் நினா சிங். சிஐஎஸ்எஃபோட முதல் பெண் தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நியமிச்சிருக்காங்க. அவங்க பேர் வந்து நினா சிங். டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.